ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவுல மட்டுமே எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமான பெண்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒயிட் ரைஸ் அதிகமா எடுத்துக்கிறது தான். ஒயிட் ரைஸ்ல இரும்புச்சத்து ரொம்பவே லோவா இருக்கு. கம்புல பாத்தீங்கன்னா ஒயிட் ரைஸை கம்பேர் பண்ணும்போது எட்டு மடங்கு அதிகமான இரும்பு சத்துக்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம கம்போட பெனிஃபிட்ஸ் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். பெண்களுக்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் ஆகுறதுனால நிறைய பிளட் லாஸ் ஆகும். அதுலயே அயன் கண்டென்ட் நிறைய லாஸ் ஆயிடும். கம்பு வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துட்டு வரும்போது இதுல இருக்கக்கூடிய அயன் கண்டென்ட் ரத்த சோகையை சரி செய்யும். அது மட்டும் இல்லாம குளூட்டன் அலர்ஜி இருக்கிறவங்க கூட இதை தாராளமா கன்சியூம் பண்ணலாம். இது குளூட்டன் ஃப்ரீ. இது குளூட்டன் ஃப்ரீயா இருக்கிறதுனாலையும் நார்ச்சத்துக்கள் நிறையவே இருக்கிறதுனாலையும் ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். குடல் பகுதியோட இயக்கத்தை சீரா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் தவறாம எடுத்துக்கோங்க. உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிற எல்லாத்துக்குமே வெயிட் கெயின் ஆகும். இடுப்பு பகுதி, அடிவயிற்று பகுதிகளில் சதை அதிகமாகும். கம்பு நீங்க எடுத்துட்டு வரும்போது இந்த எக்ஸ்ட்ரா ஃபேட் எல்லாத்தையுமே குறைக்கிறதுனால உங்களோட அடிவயிற்று பகுதி, இடுப்பு பகுதியில இருக்கக்கூடிய சதைகளை குறைக்கும். இதனால பீரியட்ஸ் ப்ராப்ளமும் சரியாகி பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும். கம்புல anti oxidants, phytic acid, phenolics நிறையவே இருக்கிறதுனால நம்ம உடம்ப நல்லாவே சுத்தம் செய்யுது. குறிப்பா கல்லீரல், சிறுநீரகம், குடல் பகுதிகளை நல்லாவே சுத்தம் செய்ய ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடம்பு கிளீனா இருந்தாவே போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட ஸ்கின் பிரைட் ஆகும். கம்பு நீங்க எடுத்துட்டு வரும்போது நம்மளோட ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் ஆக்குறது மட்டும் இல்லாம முடி வளர்ச்சியும் நல்லாவே தூண்டும். கம்புல விட்டமின் பி ஒன் நிறையவே இருக்கு. நீங்க கொஞ்சமா எடுத்துக்கும் போதே ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவீங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இது ஒரு சூப்பர் ஃபுட்னே சொல்லலாம். வாரத்துல மூணு நாள் நாலு நாள் எடுத்துட்டே வரும்போது உங்களோட சுகர் லெவலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இது ஒரு நல்ல அல்கலைன் ஃபுட். அசிடிட்டியை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அல்சர் இருக்கிறவங்க டெய்லி எடுத்துட்டு வரும்போது அல்சர் புண்களை நல்லாவே சரி செய்யும். நெஞ்செரிச்சலை குறைச்சு கொடுக்கும். இதுல இருக்கக்கூடிய ஹை விட்டமின் ஏ, ஜிங்க் பார்வை கோளாறுகளை சரி செய்யும். குறிப்பா மாலைக்கண் நோய் இருக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நாற்பது வயதுக்கு மேல பெண்களுக்கு ரொம்ப சாதாரணமா ஆஸ்டியோபொராசிஸ் மாதிரியான எலும்பு தொடர்பான நோய்கள் வந்துட்டு இருக்கு. கம்பு நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது இதுல இருக்கக்கூடிய ஹை பாஸ்பரஸ், பொட்டாசியம் எலும்புகளை நல்லாவே ஸ்ட்ராங் ஆக்கும். எலும்பு தொடர்பான நோய்கள் வராம பாத்துக்கும். இதுல omega three fatty acids, anti inflammatory properties இருக்கிறதுனால ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் கூட எடுத்துக்கலாம். சுவாச கோளாறுகளை நல்லாவே சரி செய்யும். இதுல இருக்கக்கூடிய ஹை மெக்னீசியம், பொட்டாசியம் நம்மளோட ஹார்ட்டை ஹெல்தியா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். இதுல இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் நம்ம ரத்த ஓட்டத்தை சீரா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். ஹார்ட்டை ரொம்பவே ஹெல்தியா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். எப்பவுமே ரைஸ் மட்டுமே சாப்பிட்டுட்டு இல்லாம அப்பப்ப கொஞ்சம் சிறுதானியம், கேழ்வரகு, கம்பு இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்ம உடம்பு ரொம்பவே ஹெல்தியா இருக்கும். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.